நம்ம வீட்டில் உள்ள பீரோல வைக்கக்கூடாத பொருட்கள்லாம் என்னென்ன தெரியுங்களா? பொதுவாக வீட்டில் உள்ள பீரோல பணம், துணிமணி இது எல்லாமே வைப்போங்க. ஆனால் பீரோவில் ஒரு சில பொருட்களை வாஸ்துப்படி வைக்கக்கூடாதுங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போல ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழிஞ்ச துணி வந்துட்டு ஞாபகார்த்தமாக முன்னோர்களுடைய ஞாபகார்த்தமாக வச்சிருக்க துணி அப்படிங்கிறது எதையுமே நம்ம வந்துட்டு பீரோல வைக்கக்கூடாதுங்க. அதுக்கு பதிலாக வேற ஒரு இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா பீரோ அப்படிங்கிறது பணம் வைக்கிறதுக்கு ரொம்ப உகந்த ஒரு பொருளுங்க. அங்கே நம்ம இந்த மாதிரி பொருள்லாம் வச்சோம் அப்படின்னா எதிர்மறை ஆற்றலை வந்துட்டு உண்டாக்குங்க. கிழிந்து போன பணம், அப்படி இல்லைன்னா சேதம் அடைஞ்ச பணம், தேவையில்லாத பணம், அதாவது பயன்பாட்டிலே இல்லாத பணங்கள், அப்படி அந்த பணங்களையும் நம்ம வந்துட்டு பீரோல வைக்க கூடாதுங்க. வீட்டுல தேவையில்லாத பொருட்கள் வந்துட்டு எதையுமே நம்ம பீரோல வைக்க கூடாது. வீட்டுல நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி குழந்தைங்களோட பொருட்களோ இல்ல வீட்டுல கிடக்கிற சில திங்ஸ்களோ இது எல்லாமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பீரோல கொண்டு வைக்க கூடாதுங்க. ஊசி மருந்து இந்த மாதிரி பொருட்கள் எதையுமே பீரோல வைக்க கூடாதுங்க. அப்புறம் இறந்தவங்களோட புகைப்படத்தை நம்ம வந்துட்டு சில பேர் ஞாபகார்த்தமா பீரோல வைப்போம், அதை வைக்கக்கூடாதுங்க. வேற ஒரு இடத்துல வைக்கலாமே தவிர நம்ம பீரோல வைக்கக்கூடாதுங்க. பீரோல பணம் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க.